Tamilnadu தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை சார்பில் விருதுநகர் தீயணைப்பு மீட்பு பணிகள் நிலையத்தில் இரண்டு நாட்கள் தீ விபத்து நேரத்தில் பள்ளிகள், கல்லூரிகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், தொழிற்சாலைகள், மருத்துவமனைகள், ரயில்கள், பேருந்துகள், அலுவலகங்கள் மற்றும் திறந்தவெளி காடு போன்ற பகுதிகளில் தீ விபத்து நேரத்தில் பாதுகாப்பாக வெளியேறுவது குறித்தும், மரப்பொருட்கள், எரிவாயு சிலிண்டர், ஆயில், மின்சாரம் மற்றும் உலோக தீ விபத்து ஏற்படுமாயின் பாதுகாப்பாக தீயை அணைப்பது குறித்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி அனைத்து தீ பாதுகாப்பு உபகரணங்கள் கையாளுவது குறித்த சிறப்பு வகுப்புகளும் இலவச பயிற்சியும் வழங்கப்பட்டது. தீயணைப்பு நிலையத்தில் பேரிடர் கால பாதுகாப்பு உபகரணங்களான தலைக்கவசம், பாதுகாப்பு கண்ணாடிகள், கையுறைகள், தீயணைப்பான்கள் மற்றும் உயிர்காக்கும் கருவிகள், பட்டாசு தொழிற்சாலைகளில் ஏற்படும் விபத்துகளின் போது மீட்பு பணிகளின் பயன்பாட்டிற்கு மிகவும் அத்தியாவசியமாக பயன்படும் ட்ரோன்கள் மற்றும் அலைபேசி சமிக்ஞை அல்லாத பகுதிகளில் பயன்படுத்தத்தக்க வாக்கி டாக்கிகள், மின் மோட்டார் படகுகள், மரம் வெட்டும் கருவிகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. இரண்டு நாட்கள் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமானோர்கள் கலந்து கொண்டு தீயணைப்பு கருவிகளை பார்வையிட்டு பயன்பெற்றனர். பொதுமக்கள் அவசர கால தீயணைப்பு மீட்பு பணிகளுக்கு எண்ணூத்தி ஒன்று மற்றும் நூத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஆறு இரண்டு நான்கு மூன்று ஆறு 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 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என விருதுநகர் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். மேலும் நிகழ்ச்சியில் உதவி மாவட்ட தீயணைப்பு அலுவலர் பாலமுருகன் மற்றும் அலுவலர்கள், வீரர்கள் கலந்து கொண்டனர்.
மூலமாக அந்த தீயை வந்து நம்ம அணைச்சிடணும். இப்போ வந்து கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஃபயர், அதாவது ஃபயர்னா ஒரு ஐந்து வகையான ஃபயர் இருக்கு. அது என்னன்னா தண்ணியை யூஸ் பண்ணவே கூடாது. மெயினாக நீங்கள் செய்ய வேண்டியது அது சோப்புன்னு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ வீட்டில் வந்து வடச்சட்டியில் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த தட்டு திரவ நிலையில் இருக்கும், பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் அப்படிங்கிறது. சிங்கிறது வந்து கேஸ் ஃபயர். கேஸ் ஃபயர் நம்ம எல்பிஜி கேஸ் நம்ம வீட்டில் பயன்படுத்தி நம்ம அது அது ஃபயர் ஆயிடுச்சுன்னா என்ன செய்வோம் அப்படின்னா மணலை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அணைச்சிட்டு வரோம். அது டம்முன்னு மட்டும் ஏதாவது ஒன்று நம்ம தண்ணியை சரௌண்ட் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஃபயர் நின்று போகும். மேக்சிமம் வந்து மின்சாரத்தில் வந்து ஏற்படுறது வந்து அதில் ஏற்படுற ஃபயர் வந்து ட்ரை கெமிக்கல் பவுடர் எக்ஸ்டிங்யூசர். இது வந்து ஃபோம் எக்ஸ்டிங்யூசர், ஆயில் ஃபயருக்காக பயன்படுத்தக்கூடிய ஃபோம் எக்ஸ்டிங்யூசர். அது கீழே இருக்கிறது வந்து C O two extinguisher, carbon dioxide. எஸ்ங்கிறது squeeze the handle, ஹேண்டிலை அழுத்தணும். அடுத்து இன்னொரு எஸ்ங்கிறது sweep the fire side by side. இந்த பாஸ்ன்ற கீவேர்டு ஆரம்பிச்சிட்டிங்கனாலே இந்த எக்ஸ்டிங்யூசரை நம்ம யூஸ் பண்ணிடலாம். பீனா புல் த பி மெட்டீரியல் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் சிஓ டூ யூஸ் பண்ணீங்கன்னா நம்ம தீயும் அணைஞ்சு போயிடும், மெட்டீரியலும் நமக்கு இதுதான். இது சும்மா லைட்டாக.